நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு kambu koozh தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு கூழ்னு சொல்லலாம். இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா ஃபோலிக்லேருந்து iron, calcium, fibre, potassium, protein எல்லாமே இருக்குது. இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ, வெயிட் லாஸாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அனிமியாவுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. இது வந்து நம்ம 2 கப் எடுத்துக்கலாம். உடச்ச கம்பு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் முழு கம்பு ஊற வச்சு கூட உடச்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கடையில் வாங்கினதுனால உமியெல்லாம் அவங்க எடுக்கலை. அதனால் நம்ம தண்ணி ஊற்றணுன்னா உமி மேலே வந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த உமியெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இது ரொம்ப முக்கியம். இது ரிமூவ் பண்ணலன்னா வயிறு வலிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது குழந்தைகளுக்கு. அதனால் அந்த உமியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு 2 தடவை களைஞ்சிட்டு உமியை நல்லா ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்படி ஊற வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் இதை பண்ணுறோம். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சதுக்கப்புறம் திரும்ப உமி வந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் திரும்ப எடுக்க வேண்டியது இருந்துச்சு. உடச்சி கம்புனாவே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். உமியெல்லாம் நம்ம வந்து எடுத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உமி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணேன். 1 2 இருந்துச்சு. அதனால் நான் இந்த தண்ணியை ஊற்றிட்டேன், ஊற வச்ச தண்ணியை. உமி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம் தான். இப்போது ஒரு பேன் எடுத்துகிட்டு 7 கப் தண்ணி ஊற்றலாம். 2 கப்புக்கு 7லேருந்து 8 கப் தண்ணி ஊற்றுனா நல்லா வெந்துடும். இந்த தண்ணி கொதிக்கும்போது நம்ம அந்த ஊற வச்ச கம்பை போட்டுட்டு என்ன பண்ணலான்னா நல்லா கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கட்டி வந்து ஃபார்ம் ஆகிடும். இதே வந்து பார்த்திங்கன்னா முழு கம்பாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு காய வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் உடச்சிட்டு முறத்தில் வந்து நம்ம உமியை எடுக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ அந்த ப்ரொசீஜர் வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோ, நீங்கள் போய் பாருங்கள். Uthami Kitchen வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அப்படியும் பண்ணலாம். உமி நீக்கின கம்பு இருந்தனாலும் நீங்கள் வாங்கி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வேகும்போது நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படி ராகி கூடெல்லாம் பண்ணும்போது அது கொதித்து மேலே படும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 20 நிமிஷம் அப்பப்போ கிளறி விடணும். கீழே அடி பிடிக்காமல் இருக்கணும், ரொம்ப முக்கியம். இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ, அதாவது என்னென்னா சுகர் பேஷண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லது கூட. வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் குடித்தாவே வந்து நல்ல ஒரு ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு ரைஸ் எல்லாம் சாப்பிடணும்னு தோணாது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டானது. காலையில், நைட்டு, மத்தியானம் எப்போ வேணாலும் இதை சாப்பிட்லாம். இப்போ செக் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு 20 நிமிஷத்தில் இது வெந்துடும். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 99% இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் மூடி வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் விட போகிறேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இது ஆற வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டியாகும். பாருங்கள், நல்லா எல்லாமே வெந்துடுச்சு. இனி சர்வ் பண்ண வேண்டியதான். ஒரு கிளாஸ்லேயோ ஒரு பவுல்லையோ போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடாமல் தேவையான அளவு மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோர் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் தயிர் வேணாலும் டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம், மோரே போதும். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷன். நீங்கள் வந்து கொஞ்சம் மாங்காயில் மிளகாத்தூள் உப்பு போட்டு அதுவும் வந்து சைடில் வந்து வச்சுக்கலாம். எப்படி ராகி கூழ் இருக்கோ அது மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா uthami kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஒரு 5000 to 8000 recipes இருக்கும். எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபிஸ், எல்லாமே step by step photos plus வீடியோஸோட. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.